Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம், வெள்ளிக்கிழமை, செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு பூட்டப்படாத கதவுகள். இன்றைய தியான வசனம் நீதிமொழிகள் 12ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். மதியீனனுடைய வழி அவன் பார்வைக்கு செம்மையாயிருக்கும், ஆலோசனைகளுக்கு செவி கொடுக்கிறவனோ ஞானம் உள்ளவன். தியானம். ஒரு பட்டணத்திலிருந்து கிராமம் ஒன்றிற்கு புதிதாக வந்து குடியேறிய மனிதன் ஒருவன் அவன் வாங்கிய வீட்டையும் நிலத்தையும் சுற்றி நேர்த்தியாக வேலி அடைத்து வீட்டின் முன்புறத்திலே தூண்களை எழுப்பி பெலமான வெளிக்கதவை போட்டான். தன் காணியிலே சில தென்னம் பிள்ளைகளையும் வேறு சில கனிதரும் மரங்களையும் நட்டு பராமரித்து வந்தான். ஆனால் அவன் முற்புறத்திலே அவன் போட்ட தெருவிற்கு செல்லும் வெளிக்கதவை அவ்வப்போது பூட்டுவதற்கு மறந்து போய் விடுவான். அவனுடைய அயலிலே வாழ்ந்து வந்த சிலர் அவனை நோக்கி, நீங்கள் அந்த கதவை பூட்ட மறந்து போய் விடுகின்றீர்கள். நீங்கள் நன்றாக பராமரித்து வரும் தென்னம் பிள்ளைகளையும் மற்ற மரங்களையும் மாடுகள் மேய்ந்துவிடும் என்று கூறினார்கள். எத்தனையோ நாட்கள் கதவு திறந்து கிடந்தது, ஒன்றுமே நடக்கவில்லை என்று அவர்களுடைய வார்த்தைகளை அவன் பொருட்படுத்தாது போய்விட்டான். ஆனால் ஒரு நாள் அயலவர்கள் கூறியது போல அவ்வழியாக வந்த மாடுகள் உள்ளே சென்று மரங்கள் யாவற்றையும் மேய்ந்துவிட்டு சென்று விட்டது. அந்த அயலவர்கள் கூறிய ஆலோசனை பெரிதான வெளிப்பாடல்ல. அதை அந்த மனிதனானவன் செய்வதற்கு அந்த ஆலோசனைகள் கடினமான காரியமும் அல்ல. ஆனாலும் அசட்டை செய்யும் மனநிலையினாலே அவன் பிரயாசம் யாவும் வீணாய் போய்விட்டது. பிரியமான சகோதர சகோதரிகளே, சிலர் இன்று இந்த தியானத்தை கூட அற்பமாக எண்ணி வேதத்தில் ஆழமான காரியங்களை அறிய வேண்டுமென்று இலகுவானதும் எளிதாக புரிந்து கொள்ளக்கூடியதுமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஆலோசனைகளை அசட்டை செய்து விடலாம். நாம் இந்த உலகத்திலே வாழ்ந்தாலும் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நாம் பூட்டி வைக்க வேண்டிய கதவுகள் உண்டு. நம்முடைய சிந்தியை உலகத்திற்கும் உலக காரியங்களுக்கும் திறந்து வைக்காமல் வேத வார்த்தைகளின் தியானத்திற்கே எப்போதும் திறந்து வைக்க வேண்டும். வீட்டிலே பூட்டப்படாத கதவுகள் வழியாக கள்வர்கள் உள் நுழைவது போல நம்முடைய ஆவிக்குரிய வாழ்விலும் தேவனுக்கு விரோதமான சிந்தனைகள் உள் நுழையாத படிக்கும் தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமாக எழும்புகிற எல்லா மேட்டுமையையும் நிர்மூலமாக்கி எந்த எண்ணத்தையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாய் காத்துக்கொள்வோமாக. ஜெபம் செய்வோம். என்மேல் உம் கண்களை வைத்து ஆலோசனை தரும் தேவனே, உம்முடைய ஆலோசனைகளை நான் அற்பமாக எண்ணாமல் ஞானமுள்ளவனாக நடந்து கொள்ள உணர்வுள்ள இருதயத்தை தந்து நடத்துவீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் தொடக்கம் 5ஆம் வசனம் வரை.